வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை பாஜக சார்பாக வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்காரு. அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதியை வந்து கொடுத்திருக்காரு. அது குறித்து நம்ம வந்து பார்க்க போறோங்க. பாஜக தான் மத்தியில் வந்து ஆட்சிக்கு வரப்போகுது. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து ஒருவேளை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடைய ஃபுல் சப்போர்ட் வந்து பாஜகவுக்கு இருக்கு. அப்ப மிகப்பெரிய வளர்ச்சி திட்டங்கள் கோயம்புத்தூர்ல வருவதற்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு கோயம்புத்தூர் மக்கள் நிறைய பேர், மேக்சிமம் நிறைய பேர் வந்து நம்புறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, சிற்றணை திட்டம். அந்த திட்டம் வந்து கஷ்டமான திட்டம் தான். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் அந்த திட்டத்துக்கு வந்து செலவாகும். நாலு லட்சம் ஏக்கருக்கு மேல பாசன வசதி வந்து பெற முடியும். ஆனால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு திட்டம் தான். பத்தாயிரம் கோடி ரூபாய் அதுக்கு செலவாகும். மாநில அரசாங்கம் கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க, கிடப்பில் வந்து போட்டுட்டாங்க. மத்திய அரசாங்கத்துடைய முழு ஆதரவு இருக்கும்போது நிச்சயமாக முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கமே ஃபண்டை வந்து அலாகேட் பண்ணி அந்த திட்டத்தை என்னால் கொண்டு வர முடியும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இப்ப மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் ஒன்று நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னா, அசோக் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுடைய மாவட்ட செயலாளர் அவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. பாமக பாஜக ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க. என்ன கோரிக்கையை முன் வச்சிருக்காரு அப்படின்னா, நொய்யல் ஆறு இருக்கு பாத்தீங்களா, அதை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. நொய்யல் ஆறு கொங்கு மண்டலத்துடைய மிக மிக முக்கியமான ஆறுங்க. அந்த ஆறு குறித்து ஒரு சின்ன பிளாஷ்பேக் சொல்றேன், கேட்டுக்கோங்க. வெள்ளியங்கிரி மலை இருக்கு பாத்தீங்களா, அந்த மலையில இருக்கக்கூடிய சில ஓடைகள் வந்து ஒன்றாக சேர்ந்து இந்த நொய்யல் ஆறு வந்து உருவாகுது. மொத்தம் நூத்தி எண்பது கிலோமீட்டருங்க இந்த ஆறுடைய நீளம். இந்த ஆறு பாத்தீங்க அப்படின்னா மூன்று மாவட்டங்களை வந்து கிராஸ் பண்ணுது. ஒன்று கோயம்புத்தூர்ல உருவாகுது ஒன்று, ரெண்டாவது திருப்பூர் மாவட்டம், மூணாவது கரூர் மாவட்டம். ஸோ இந்த மூன்று மாவட்டங்களை வந்து கனெக்ட் பண்ணுது. நூத்தி எண்பது கிலோமீட்டர் கொண்டது இந்த நொய்யல் ஆறு. இப்போ மட்டும் கிடையாதுங்க, வரலாற்று காலத்திலேயே மிக முக்கியமான சிறப்பம்சம் இந்த ஆறுக்கு இருக்கு. சோழ மன்னர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மழை காலத்துல மட்டும் இந்த ஆத்துல நீர் பெருக்கெடுத்து ஓடும். அப்படி மழைக்காலத்துல வரக்கூடிய தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணீரை ஒரு வருஷத்துக்கு வந்து பயன்படுத்துவதற்கான மேலாண்மையை சோழர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி நீர் மேலாண்மை பண்ணாங்க நம்மளுடைய முன்னோர்கள், சோழ மன்னர்கள். ஆனா இன்னைக்கு நீர் மேலாண்மை எப்படி இருக்கு, ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கை நம்ம சொல்லலாம். ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிகள் நீர் மேலாண்மை மீது பெரிய ஒரு கான்சன்ட்ரேஷன் வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். இப்ப இந்த நொய்யல் ஆறு இருக்கு பாத்தீங்களா, இந்த நொய்யல் ஆறு கிழக்கு நோக்கி பேரூர், குனியமுத்தூர், வெள்ளலூர், இருகூர், சூலூர், மங்கலம், திருப்பூர், ஒரத்துப்பாளையம், அடுத்து கரூர். கரூர்ல இருக்கக்கூடிய நொய்யல் அப்படிங்கிற கிராமத்துல காவேரி ஆற்றோட இந்த நொய்யல் ஆறு வந்து கலக்குது. ஸோ இவ்வளவு பகுதிகளை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை ஃபுல்லா பச்சை பசுமையாக மாத்துது இந்த நொய்யல் ஆறு. மாத்திக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன தெரியுமா, அந்த ஆறுக்கு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா, அந்த ஆறு கோயம்புத்தூர் ரீஜியனை வந்து கிராஸ் பண்ணும்போது கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கிராஸ் பண்ண முடியலை. காரணம், ஏகப்பட்ட ஆக்கிரமிப்புகள் வந்துருச்சு. அந்த ஆறு போகக்கூடிய பகுதிகளில் பல ஆக்கிரமிப்புகளை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுடைய கழிவு இருக்குது பார்த்தீங்களா, வீடுகளில் வந்து உபயோகிக்கக்கூடிய நீர், இது மாதிரி கழிவு நீர் எல்லாமே அந்த நொய்யல் ஆறில் வந்து கலக்குது. ஒன்று. ரெண்டாவது திருப்பூர் திருப்பூர் பகுதிக்கு போகும்போதும் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய கம்பெனிஸ் இருக்குது பார்த்தீங்களா, கம்பெனிஸுடைய கழிவு எல்லாமே அந்த ஆறில் வந்து விழுகிற மாதிரி சிஸ்டம் வந்து மாற்றப்பட்டிருக்கு. இதனால டோட்டலாக இந்த நொய்யல் ஆறு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூஸ் பண்ணவே முடியாத ஒரு பகுதியாக, ஒரு ஆறாக மாறிடுச்சு. முன்னாடியெல்லாம் மிக பச்சை பசுமையாக விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருந்தது நொய்யல் ஆறு. ஆனால் இன்னைக்கு மிகப்பெரிய கழிவுகளால் பாதிக்கப்பட்டு பயன்படுத்தவே முடியாத ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த பாமகவுடைய அசோக் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. நீங்க எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா இந்த நொய்யல் ஆறை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருடைய சைனை போட்டு வாக்குறுதி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். நான் எம்பியாக, கோவை எம்பியாக நான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட டே ஒன்லேயே அதற்கான பணிகள் வந்து தொடங்கப்படும், நொய்யல் ஆறை மீட்பதற்கான பணிகள் வந்து தொடங்கப்பட்டு ஒரு வருஷத்துல அந்த பணிகள் முடிந்து நொய்யல் ஆறு மீட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வாக்குறுதி கொடுத்திருக்காரு, கையெழுத்து போட்டு வாக்குறுதி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அண்ணாமலைக்கு கேம்பெயின் பண்றீங்க பார்த்தீங்களா, பிரச்சாரம் மேற்கொள்றாங்க, ஏகப்பட்ட இளைஞர்கள் களத்தில் இருக்காங்க. அவங்க இது போன்ற விஷயங்களை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாலே, அவர் SIGN போட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காருல, அதெல்லாம் கொண்டு போய் காட்டினீங்கனாலே சொலையா அண்ணாமலைக்கு வாக்குகளை வாங்க முடியும் அப்படிங்கிறது ஃபேக்ட். இன்னும் பாஜக அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவை, தேர்தல் அறிக்கையை வந்து இன்னும் வந்து ரிலீஸ் பண்ணல. ஏப்ரல் எட்டாம் தேதிக்கு முன்னதாக பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸ்பெசிஃபிக்கா அந்தந்த தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர்களும் அறிக்கைகளை வந்து கொடுக்குறாங்க, வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அந்த வகையில் கோயம்புத்தூருடைய தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை, அது கூடிய விரைவாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இனிஷியலா ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய அண்ணாமலையே சொல்லியிருக்கக்கூடிய ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற தேர்தல் வாக்குறுதி, அடுத்து நொய்யல் ஆறு மீட்கப்படும் அப்படிங்கிற தேர்தல் வாக்குறுதி பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜகவுடைய ஆதரவாளர்கள், அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸு இந்த வாக்குறுதிகளை பொதுமக்கள் மத்தியில் ரீச் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்த்தா டெஃபினட்டாக கோவையுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணாமலை தான் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கலாம். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.